டிரைவர்லாம் ஒரு ஆளுன்னு லவ் பண்றியா? உன் தகுதிக்கு ஏத்த மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு பொண்ணுகிட்ட ஒரு சிலர். அவங்கள பார்த்து கேட்கிறேன், ஏன் டிரைவருக்குலாம் நெஞ்சு இருக்காது இருக்காது, குடும்பத்துக்காக உழைக்க மாட்டாங்க, புள்ள குட்டியெல்லாம் பார்க்கல, வீடு வாசல் கட்டல, ஏதோ ஒரு டிரைவர் எங்கேயோ பொறுக்கித்தனம் பண்றான், அ அந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்றாங்கிறதுனால எல்லா டிரைவரையும் கார்னர் பண்ணாதீங்க. எல்லாரும் படிச்சுட்டு தான் வேலைக்கு போகணும்னா இங்க விவசாயமே நடக்காது, பட்டினி தான் கிடக்கணும். அப்புறம் அந்த பொண்ணு சொல்றாங்க, அக்கா என் டிரைவரை போய் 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 டிரைவர் லவ் பண்றேன்னு சொன்னவங்க எல்லாரும் நம்பரையும் நான் பிளாக் பண்ணிட்டேன்க்கா, நான் லவ் பண்ணேன்க்கா. ஆனா இப்போ அவர் கொஞ்சம் டிஸ்டன்ஸை கீப் அப் பண்றாரு, முன்ன மாதிரி இல்ல, அவர் தான் ப்ரொபோஸ் பண்ணாரு, நான் ரெண்டு வருஷம் ஃப்ரெண்டா இருக்கலாம்னு சொன்னா அப்புறம் நானும் ஓகே பண்ணி லவ் பண்ணேன், எங்களுக்கு எல்லாமே ஒத்து போச்சு. ஒரு சில நேரத்துல நம்ம சரியான ஆளை லவ் பண்ணிருக்கோம்லாம் தோண வைக்கும், அந்த அளவுக்கு இருப்பாரு. ஒரு சில நேரத்துல வந்து கொஞ்சம் ஈகோ பாக்குறாரு, என்ன அடக்குமுறை பண்றாரு, நான் வந்து நான் அடங்கி போகணும்னு நினைக்கிறாரு, எனக்கு அது அந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு ஒத்துக்கல, அடிமையா இருக்கிறது அடங்கி போறதெல்லாம் எனக்கு செட் ஆகல அப்படின்னு இந்த பெண் சொல்றாங்க. அதுக்கு நடுவுல ரெண்டு பேருமே பெத்தவங்கன்னு ஒருத்தவங்க இருக்காங்கிறத மறந்துடுறீங்க. ரெண்டாவது அக்கான்னு மதிச்சு என்னை கேட்டு மூணு மாசம் நீங்க ஆகுது வீடியோ போட்டு. நான் என்ன சொல்றேன்னா, அதர்வைஸ் உங்கள்ட்ட மெச்சூரிட்டி இருக்கு உங்க பேச்சுல. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சேர்ந்து வாழ்றது சாத்தியமே இல்லை. அஹ் நான் உங்களுக்கு ஃபேவராலாம் பேச முடியாது. நான் ஒரு நாளைக்கு எனக்கு ஐநூறு கமெண்ட்ஸ் வருது, நான் மூணு வீடியோ தான் போடுறேன், எல்லார்ட்டையும் நான் என்கொயரி பண்ணணும் வீடியோவில். அதனால வந்து நான் எடுத்த எடுப்புல போட்டுற முடியாது. என் உங்க பேச்சு உங்க கமெண்ட்ஸை வச்சு பார்க்கும்பொழுது நீங்க அந்த பையன் கூட சேர்ந்து வாழ்றது சாத்தியமே இல்லாத ஒன்று. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்குல்ல, அது சேராது. யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், யாரோ ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், யாரோ ஒருத்தர் அனுசரிச்சு போகணும். உடனே உடனே எல்லா விஷயத்தையும் பேசிடக்கூடாது, சந்தர்ப்பம் பார்த்து பேசணும். ஒரு சில விஷயங்களை பேசாம விடுறது நல்லது. அஹ் அது மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, அஹ் எங்களுக்கு திமிரும் ஒன்றா தான் ஒத்து போகுது, எல்லா விஷயமும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வேண்டாம். நீங்க இருக்கிற ஃபீல்டு வேற, அவரு இருக்கிற ஃபீல்டு வேற. அதனால வந்து இந்த ஒரு ஜாப்பை வச்சுலாம் யாரையும் வந்து கார்னர் பண்ணாதீங்க. நல்ல பையன் வேண்டாம். அந்த.